அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு எளிய வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாடை எதற்காக நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணப்பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் நீக்குவதற்காக, பணத்தட்டுப்பாடு, வறுமை, கடன் பிரச்சனையினால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு யாரெல்லாம் இந்த பண பிரச்சனையினால தினம் தினம் நிம்மதி இழந்து சரியான தூக்கம் இல்லாமல் சரியான சாப்பாடு இல்லாமல் தங்களுடைய வாழ்நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவங்கெல்லாம் இந்த வழிபாட்டை தாராளமாக அவங்க வீட்டில் இருந்தபடியே அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து இந்த வழிபாடை செய்யலாம். இதை குறிப்பாக திங்கட்கிழமை அன்று செய்வது தான் நல்லது. அதிலும் இன்னைக்கு பௌர்ணமியும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் இதை செய்யும்பொழுது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இன்னைக்கு என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் செய்யலாம். இரவு 8லிருந்து 9 அந்த சந்திர ஹோரையில் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஒரே ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் செய்யக்கூடாது. அதாவது அமாவாசை அந்த தினத்தில் செய்யக்கூடாது. நிலவு வந்து வானத்தில் இருக்கணும். அது வளர்ப்பிறையானாலும் சரி தேய்பிறையானாலும் சரி, நிலவு வானத்தில் இருக்கும் நேரத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நம்ம இந்த வழிபாடை நம்பிக்கையோட ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வர வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களுடைய அந்த பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கான அந்த பணம் வரக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு சக்தியானது நீங்களே அதை உருவாக்குவீங்க. பணத்தை ஈர்க்கும் ஒரு நபராக நீங்கள் மாறுவீங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களிடம் வந்து சேரும். நிறைய பேருக்கு அவங்க வேலை செஞ்ச இடத்துல அவங்களுக்கு வர வேண்டிய பணமே வந்தே இருக்காது. அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு எப்பயோ வந்திருக்கணும், அந்த பணம் இன்னும் வந்திருக்காது. சில பேர் மற்றவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி இருப்பாங்க, அந்த பணம் வந்திருக்காது. நகையை கொடுத்துருப்பாங்க, அது திரும்பி வந்திருக்காது. இப்படி பல வகையில் உங்களுடைய பணம் பல பேர்கிட்ட போயிட்டு லாக்காக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த வழிபாடை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் செய்யலாம். இதற்கு வந்து நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் சரி சாப்பிடட்டாலும் சரி, அல்லது வந்து மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சரி, பிறப்பு இறப்பு தீட்டாக இருந்தாலும் சரி, இது வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது வந்து எந்தவித கட்டுப்பாடுகளோ விதிகளோ இதற்கு கிடையாது. எந்த மதத்தினரும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சிம்பல் என்ன சிம்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 தலைக்கீழ படுத்த போட்ட மாதிரி இருக்குது. இன்ஃபினிட்டி சிம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முடிவில்லாத, எல்லை இல்லாத அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை தரக்கூடியது. மேக்ஸில் நம்ம நிறைய எல்லாருமே படிச்சிருப்போம் இன்ஃபினிட்டி சிம்பிள். அதாவது இன்ஃபினிட்டி அப்படின்னா என்னதுன்னா அதுக்கு வந்து ஒரு எல்லையே கிடையாது, ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்லாம் வந்து என்ன உனக்கு எவ்வளோ பிடிக்கும், எனக்கு வந்து உன்னை 1000 டைம்ஸ் பிடிக்கும், லேக்ஸ் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக என்ன சொல்லுவாங்கன்னா இன்ஃபினிட்டி டைம்ஸ் எனக்கு வந்து உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபினிட்டினா அதுக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை தான் வச்சு தான் நம்ம பணத்தை ஈர்க்க போகிறோம். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஒரு தட்டில் இதை மாதிரி நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கலாம் அல்லது நெல் எடுத்துக்கலாம். இது ஏன் நான் வந்து திங்கட்கிழமை செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, திங்கட்கிழமை அப்படிங்கிற அந்த நாள் வந்து சந்திரனுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் சந்திர ஹோரையில் நம்ம இந்த வழிபாட்டை செய்யும் போது நிச்சயமாக நமக்கு பலன்கள் முழு வீச்சாக கிடைக்கும். சந்திரன் யார் நமக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு ஒரு நல்ல தெளிவான மனதை தரக்கூடியவர். நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு இந்த விஷயத்தை நான் பல முறை ஆணித்தரமாக உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் அந்த மூன்றாம் பிறை தரிசனம் யாரெல்லாம் செய்யணும், எதற்காக செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு தெளிவான மனம், தைரியமான ஒரு மனம், கோழைத்தனம் இல்லாமல் ஒரு மனசு வேணும்னா சந்திரனோட அருள் நமக்கு வேண்டும். மனோகாரகன் அவரு தான். அதனால் அவருக்கு உரிய தானியம் பச்சரிசி அல்லது நெல் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. அவருக்கு உரிய திங்கட்கிழமையில அவருக்கு உரிய ஹோரையில், சந்திர ஹோரையில் 1 மணி நேரம் இருக்குது, பகல்லையும் இருக்குது சந்திர ஹோரை. காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2 இருக்குது. பட் ஆனால் நம்ம வானத்தில் நிலாவை பார்க்க முடியாது பகல் நேரங்களில் நீங்கள் செய்யும்போது. அதனால் இரவு செய்வது நல்லது. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு அந்த 1 மணி நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணி இந்த வழிபாடை செய்யுங்க. பச்சரிசியை எடுத்துக்கோங்க. உங்களுடைய வலது கை, இது என்ன விரல், மோதிர விரல். மோதிர விரலால் நீங்கள் அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குது இல்லையா, முடிவிலி சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்கள் வந்து வரைங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சிட்டு இதை வந்து அந்த நிலாவுக்கு கீழே வச்சுட்டு உங்களுக்கு என்ன தொகை உங்கள் மனசில் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. அதற்கான முயற்சிகளில் நீங்கள் முழு மூச்சாக இருக்கணும். இப்போ ஒரு லோன் கேட்டிருக்கிறீங்க, ஒருத்தவங்க கிட்ட வந்து கடன் கேட்டிருக்கிறீங்க, தனிப்பட்ட நபர்கிட்ட கடன் கேட்டிருக்கிறீங்க,
அல்லது ஒருத்தவங்க கிட்ட சீட்டு கட்டுறீங்க, அந்த சீட்டு இந்த மாதம் முடிஞ்சு உங்களுக்கு அது அந்த சீட்டுக்கு விழணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது பணம் உங்ககிட்ட உடனடியாக வேணும், உங்களுக்கு அவசர தேவைக்காக பணம் உங்ககிட்ட வேணும் வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த சின்னத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து இதை தாராளமாக இதை வந்து செயல்முறைப்படுத்தலாம். இது ஒவ்வொரு வாரமும் நீங்கள் திங்கட்கிழமை அன்று இரவு 8லேருந்து 9 இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஏன் 8லேருந்து 9னா அப்போ தான் வந்து நிலவு வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க.
சந்திரன் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். நம்முடைய மனதுக்கு சொந்தக்காரர் அவர் தான், மனோகாரகன் என்று அழைக்கப்படுகிறவர். தெளிவான மனம் வேண்டும்னா சந்திரனோட அருள் பரிபூர்ணமாக வேண்டும். யார் ஒருத்தவங்க எப்பொழுதும் கோழைத்தனமாக எந்த பிரச்சனைக்கு எப்படி வந்து தீர்வு காணணும் அப்படிங்கிறது தெரியாம ரொம்ப கோழைத்தனமாக பயந்து பயந்து இருக்கிறாங்களோ அவங்களால வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. துணிஞ்சு இதை செய்ய அப்படின்னு ஒரு மனப்போக்கு உங்களுக்கு வருதுன்னா சந்திரனோட அருள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். சில பேர் வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்கவே பயப்படுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல மனம் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையே வேற மாதிரி மாறிடும். ஆக சந்திரனை வேண்டி நம்ம இந்த வழிபாடை திங்கக்கிழமை அன்னைக்கு இரவு செய்ய போறோம். இது வந்து பணத்துக்கு மட்டும்தான் நாங்கள் செய்யணுமா, மற்றதை எதுக்கும் நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு யோசனை உங்களுக்கு வரும். நீங்க எந்த வழிபாட்டுக்கு வேணாலும் செய்யலாங்க. ஏன்னா எல்லா பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி நம்முடைய மனதிற்கு உண்டு. அந்த மனதை கட்டி ஆள்பவர் சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுக்கு தான் திங்கக்கிழமையில சந்திர ஹோரையில இந்த வழிபாடை நம்ம செய்யறோம். திருமணமா, குழந்தை பேரா, நல்ல வேலையா, வெளிநாட்டு வேலையா, கணவன் மனைவி உறவுல சிக்கலா, குடும்பம் பிரிந்துடுச்சா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இந்த வழிபாடை இந்த ஒரு சின்னத்தை பயன்படுத்தி தயவு செஞ்சு செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். சரி, இன்னைக்கு நாங்கள் செஞ்சிட்டோம். ஒரு 10 நிமிஷம் நான் வந்து வேண்டிட்டேன். இதை வந்து நான் நில ஒளி கீழே தான் பண்ணணுமா அல்லது நான் என் வீட்டுக்குள்ளாரே அமர்ந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் எப்படி வேணாலும் பண்ணலாம், அது உங்களோட விருப்பம். செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த தட்டில் இருக்கிற பச்சரிசியெல்லாம் ஒரு டப்பாலேயோ ஒரு கவர்லேயோ போட்டு வச்சிடுங்க. திரும்ப அடுத்த வாரம் திங்கட்கிழமை அன்று இரவு அதே அரிசியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு 3 மாதம் வரைக்கும் அதே அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் அதை கோலமாவு ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை நான் வந்து புதுசு தான் பயன்படுத்தினா எனக்கு திருப்தியாக இருக்கும்னா நீங்கள் அப்படியும் செஞ்சுக்கலாம், உங்களோட விருப்பம் அது. ஸோ இப்படி வந்து நீங்கள் அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வரலாங்க. இன்னும் நிறைய பேர் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை அவங்களுடைய கைகளில் தினம்தோறுமே வரைவாங்க. அதை பற்றிய இன்னும் விரிவான தகவல் வேணும்னா நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.